இச்சாவடி திரைப்படம் திரைப்பட கூட்டுத்தாபனத்தினுடைய யூ தரச் சான்றிதழை பெற்றிருப்பதுடன் 4 குவியம் விருதுகளையும் வென்றுள்ளது. இத்திரைப்படமானது 26ஆம் திகதி நாடு முழுவதிலும் 14 படமாளிகைகளில் அல்லது திரையரங்குகளிலே வெளியீடு காண இருக்கின்றது. எமது மட்டக்களப்பு மக்களுக்கான அல்லது ரசிகர்களுக்கான திரையிடல் கல்லடி சுவந்தி திரையரங்கிலே 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை 4:30க்கு திரையிடப்பட இருக்கின்றது. மிகச் சிறந்த பேருந்தில் நிகழும் ஒரு காதல் கதையோடு நகைச்சுவை என பாடல்கள் என சிறப்பான நடிப்பில் உருவாக்கப்பட்டிருக்கும் சாவடி திரைப்படத்தினை நீங்கள் வந்து பாருங்கள். அந்த பேருந்தினை செலுத்தி செல்லும் சாரதியாக அந்த படத்திலே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனது இரண்டாவது பட வாய்ப்பு. உங்களுடைய குறை நிறைகளை இந்த திரைப்படத்தை பார்வையிட்டு வெளியிடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். கல்லடி, கல்லடி உப்போடை, நாவற்குடா, பூனச்சிமுனை, மஞ்சந்தொடுவாய் வாழ் ரசிகர்கள் உங்களுக்கான நுழைவுச் சீட்டுகளை என்னிடம் நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும். நான் எனது வாட்ஸ்அப் இலக்கத்தினை பதிவிடுகின்றேன். அந்த இலக்கத்துடன் தொடர்பு கொண்டும் நீங்கள் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி. வருக, ஆதரவு தருக.